தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆமாங்க, ரொம்ப பெரிய பேர். பேர் மட்டுமில்லைங்க, இவனோட வீரமும் பெருசு. தலையாலங்கானம் என்கிற இடத்துல இவனை எதிர்த்து 7 மன்னர்கள் போரிட்டாங்க. அந்த 7 பேரையும் வீழ்த்தி இவன் போர்ல ஜெயிச்சதனாலதான் இவனுக்கு இந்த பேரு. அந்த போர்ல அவனோட வேல் எதிரிகளைத் தாக்கி வீழ்த்தியது. மன்னன் அவர்களுடைய முரசுகளைக் கைப்பற்றினான். அப்போ அவனோட வேல் சுட்டெரிக்கும் சூரியன் மாதிரி இருந்தது. அந்த சமயத்தில இறந்த மன்னர்களோட மனைவிகள் தங்கள் கணவர்களின் உடலை பார்த்து கதறி அழுது விதவை கோலம் அடைவதற்காக தங்கள் கூந்தலை அறுத்து கொண்டனர். இதைக் கண்டவுடனே அவனோட வேல் இரக்கப்பட்டு தாக்குவதை தானாகவே நிறுத்திடுச்சு. அப்போ அது குளிர்ந்த நிலவு மாதிரி இருந்தது. அந்தக் காட்சி சுட்டெரிக்கும் சூரியனும் குளிர்ந்த நிலவும் ஒரே நேரத்தில் நிலத்திற்கு வந்த மாதிரி இருந்தது. இதுதான் இந்த வீடியோவ்ல நாம பார்க்க போற கூந்தலும் வேலும் என்ற பாட்டு. இது புறநானூற்றின் 25வது பாட்டு. பாடியவர் கல்லாடனார். திணை வாகைத்திணை. இப்ப பாடலைப் பாப்போம். பாடல் கூந்தலும் வேலும். உடலருந் துப்பின் ஒன்று மொழிவேந்தரை உன்னிடம் வஞ்சினம் கூறிய பெருவேந்தர்களை அணங்கரும் பரந்தலை உணங்கப் பண்ணி கொடிய போர்க்களத்தில் அழியுமாறு போரிட்டுக் கொன்று பிணியுறு முரசம் கொண்ட காலை கயிற்றால் பிணிக்கப்பட்ட அவர்களுடைய முரசுகளை நீ கைப்பற்றிய பொழுது நிலைதிரிபு எரிய தின்மடை கலங்கிச் சிதைதல் நின்ற நிலையிலே நின்று தன்னை சூழ்ந்து கொண்ட வீரரை உய்ந்தன்றோ நின் வேல் தாக்கி அழித்தது உன்னுடைய வேல். செழிய நெடுஞ்செழியனே முளைபொலி ஆகம் உறுப்ப நூறி தமது உடலை அடித்துக் கொண்டு அழுது அரற்றி மெய்மறந்து பட்ட வரையாப் பூசல் தம் கணவர் அறிவு மயங்கி போரில் இறந்ததனால் ஒண்ணுதல் மகளிர் கைமை கூற அழகிய நெற்றியை உடைய மகளிர் விதவை கோலம் எய்த அம்மென் குவையிரும் கூந்தல் கொய்த்தல் கண்டே தமது கூந்தலை அறுத்துக் கொள்வதைக் கண்டு அவிர் அறல் கடுக்கும் அவர் நிலைக்கு இறங்கி போரிடுவதைத் தாமாகவே நிறுத்தி ஆற்று மணலில் நின்றது நின் கைவேல். மீன் திகழ் விசும்பின் பாயிருள் அகல விண்மீன்கள் நிறைந்த இரவு வானத்தின் இருளை நீக்குவதற்காக ஈண்டு செல்லல் மரபின் தன் இயல் வழாது உறவுச்சினம் திருகிய உருகிழு ஞாயிறு உயர்ந்து செல்லும் தன் மரபிலிருந்து நீங்காமல் உதிக்கும் சூரியனும் நிலவுத்திகழ் மதியமொடு குளிர்ந்த தன்மையுடைய நிலவும் நிலஞ்சேர்ந்தாங்கு ஒன்றாக நிலத்திற்கு வந்தது போல இருந்தது. மேலும் தொடர்ந்து சுவையான பாடல்களோடும் எளிமையான விளக்கங்களோடும் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.